இது அது இல்ல.
பாலு தயிரா உறையும் உன்ன பத்து தடவை சேர்ந்திருப்போம்.
ஆள் நானு நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா? நீயாவது
தடவை சேர்ந்து.
ஆனா நான்
உரலு பொண்ணு அங்க இருக்கு, உலக்க பொண்ணு இங்க இருக்கு, நெல்லு குத்தும் நேரம் எது சொல்லுடைய சித்திரமே.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
இந்த பொண்ணு எத்தனையோ ரீல்ஸ் பண்ணியிருக்கு. ஆனால் இவங்க பண்ண ரீல்ஸ்லேயே இந்த ஒரே ஒரு ரீல்ஸ் தான் நல்லா இருக்குது. அதுவும் அவங்க போட்ட ரீல்ஸ்லேயே இந்த ரீல்ஸ் மட்டும் தான் நல்லா வியூஸும் இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த ரீல்ஸில் அந்த ஸ்டெப்பு அந்த ஸ்டெப்பு தான்ப்பா அதில் ஹைலைட்ஸு.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
நான் ஆசைப்பட்டு டூல்ஸ போட்டேன் இடுப்புல. நான் யார பார்த்து இது வரைக்கும் பயப்பில்ல.
ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க பச்சை பொய்.
நான் யார பார்த்து இது வரைக்கும் பயப்பில்ல.
சொன்னா பாத்தீங்களா பச்சை பொய் அது.
நான் யாரும் இன்னும் பொழைக்கல, என்ன யாரும் ஊருக்குள்ள துணியல.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ண.
அதாவது ஒரு ப்ரொஃபஷனல் பிள்ளைங்களால கூட இந்த அளவுக்கு அந்த வார்த்தையை பிடிச்சி இந்த மாதிரிலாம் ஸ்டெப்லாம் போட முடியாதுப்பா. இந்த அக்கா வந்து அப்படியே போடுது. இந்த அக்கா வந்து ரீல்ஸ்க்காக பண்ணுற மாதிரியே தெரில. உண்மையாகவே ரியலாக பிள்ளைங்கவா இருக்கும் போலயே.
தெரிஞ்சிடுச்சு, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா? சரி விடு.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
இங்க பாருங்க, பிரேம் இவ்வளவு தான் வச்சிருக்கேன். இதை விட்டு வெளிய போனீங்கன்னா வெளிய போயிடுவீங்க, அதாச்சும் அவுட் ஆயிடுவீங்க.
இப்போ என்ன பண்றது உள்ள வரதுக்கு?
Excuse me, may I come in கேட்டு வாங்க.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
சரியான பைத்தியமாக இருக்கும் போலயே. டான்ஸ்லாம் நல்லா ஆடுது. ஆனால் பைத்தியம் மாதிரி கேமரா இந்த சைடு வச்சுக்கிட்டு அங்கே போய் ஆடிட்டு இருக்கு. கேமராவை எங்கே வச்சேன், எந்த இடத்துல இருக்குது ஒன்றுமே தெரில. அது பாட்டுக்கு போய் ஆடிட்டு இருக்கு. கேமரா அங்கே இருக்குன்னு நினச்சி.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போடா போ.
வாடா வா, உன்னதான் எதிர்பார்த்து இருந்தேன்.
ஆறு மாசமா நான் தேடி இருந்தேன் வரேன். என்ன மக்கியம் அந்த வீச்சரோட சத்தம் குடுமா.
ஆத்தி வந்துட்டானா? இவனதான் நானும் தேடிட்டு இருந்தேன்.
ஒரு அண்ணா சொல்லியிருக்காருடா, வாழ்க்கையே வாழத்தானே வாழைப்பழம் கிடைச்சா தானே.
யாரா அவன்?
யாரா உனக்கு என்ன மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா?
அப்ப ஆக மொத்தம் நீ ஊறதுக்கும் நக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகிட்டு இருக்கு இந்த உலகத்துல பிறந்து. அப்ப ஆக மொத்தம் நீ ஊறதுக்கும் நக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகிட்டு இருக்கு இந்த உலகத்துல பிறந்து, வேற எதுக்கும் இல்லை.
அந்த கேள்வி கேட்ட மகராசன் யாருன்னு தெரியல.
அந்த மூஞ்ச மட்டும் காமிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். அது இல்லாமல் நமக்கெல்லாம் வாழ்க்கைனா என்ன, திங்கிறது தூங்குறது, இந்த ரெண்டு தான் நம்மளுக்கு தெரியும். மற்றபடி இவனுங்களை மாதிரிலாம் நம்ம வந்து பெரிய லெஜெண்டும் கிடையாது, நம்மளாம் கிட்ஸ் தான்.
மற்றபடி இவனுங்களை மாதிரிலாம் நம்ம வந்து பெரிய லெஜெண்டும் கிடையாது, நம்மளாம் கிட்ஸ் தான்.
அங்கே பாரு.
என்னடி இது? என்ன என்ன எழவி அது?
நீங்க ஒண்ணு தப்பா நினைக்காதீங்க, சதக்கு சதக்குன்னு செரிக்கிறதுல அது எசக்கு பெசக்க ஆகி போச்சு.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
இந்த பொண்ணை டக்குன்னு பார்க்கும்போது நீங்களும் அப்படி தான் நினச்சிருப்பீங்க. ஏன்னா நானும் அப்படி தான் நினச்சேன். டக்குன்னு பார்க்கும்போது அது உண்மையாகவே ட்ரெஸ் மாதிரியே தெரில. அந்த பொண்ணு அப்படியே போட்டிருக்க மாதிரியே இருக்குது. ஆனால் நல்லா உத்து பார்த்தா தான் அது ட்ரெஸ்னே தெரியுது. உலகத்தில் எத்தனையோ ட்ரெஸ் இருக்குது, அதெல்லாம் விட்டு போட்டு இந்த மாதிரியான ட்ரெஸ் போட்டு
செத்த சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க.
யாரா அது? ஆம்பளை பொம்பளை அடிபட்டு கிடக்குறாங்கண்ணே. ஆ, அந்த பொம்பளைய தூக்கி வண்டியில ஏத்து, அந்த ஆம்பளை மேல வண்டி ஏத்துறா.
மச்சான், நீங்க எதாவது பாப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீ என் நண்பன்டா. உனக்காக தனியா தூக்குறேன் பார்.
நம்மளுடைய கண்ணால் ஒரே நேரத்தில் ரெண்டு விதமான பொருளை ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ரெண்டு பொருள் இருக்குன்னா அதில் ஒரே ஒரு பொருளை தான் நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ரீல்ஸில் கண்டிப்பாக அந்த பொண்ணை தான் அவங்க கண்ணு ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும் எனக்கு நல்லாவே தெரியும்.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு. அம்மா
பிரதீப் மாமா இங்க வாடா வாடா.
நான் தான் சிரிச்சேன். சொல்லிட்டு நான் சிரிக்க போறேன்.
பிரதீப் மாமா, பிரதீப் மாமா இங்க வாடா. தமிழ்நாட்டுல என்ன எல்லாருமே பிக் பாஸ் சௌந்தர்யா பிக் பாஸ் சௌந்தர்யான்னு சொன்னாங்க.
மரியாதையா சொல்ல போறீங்களா இல்லையா?
கேக்குறாரு சொல்லாதீங்கயா.
என்னது?
சொல்லுங்கயா.
சொல்லுங்க.
யாருப்பா அது மானம் கெட்டவன்? இவனை பார்த்து எப்படிப்பா சௌந்தர்யான்னு சொல்லியிருக்கான். இந்த மூஞ்ச பார்க்கும்போது சௌந்தர்யா மூஞ்சி மாதிரியா இருக்குது. சௌந்தர்யாவுக்கு குரல் தான் அப்படி, மற்றபடி சௌந்தர்யா வந்து உண்மையாகவே அழகாக தான் இருக்கும். ஆனால் இதை பார்க்கும்போது அழகாவா இருக்குது? அழகாவும் இல்லை, குரலும் பொம்பளை மாதிரியா இல்லை.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
இப்ப என்ன பண்ண போறீங்க? புதுமையா ஏதோ வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பாப்போம், என்னென்னமோ பண்றாரு, என்னென்னமோ செய்யறாரு, ஒண்ணும் புரியல. ஆனா கடைசியில சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வேண்டாடா கண்ணு, வேண்டாடா கண்ணு, டே டே டே. உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன், இனிமேல் அந்த தப்பு பண்ணிடாதீங்க.
நார்மலாக சமையல் பண்ணுறவங்களுக்கே சமையல் நல்லா வருது இல்லை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக டான்ஸ் தான் ஆடுது. சமையல் மேலே ஃபோக்கஸே இல்லை, ஃபுல்லாக டான்ஸ் மேலே தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கு. இது பண்ணுற சமையல் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்படி நல்லா இருக்கும்னு நினச்சின்னா அந்த பொண்ணுக்கிட்ட போய் வாங்கி தின்னு பாருங்கள்.
ஏய், எனக்கே விட்டு அடிக்கா பார்த்தல நீ?
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
நடவடிக்கை வெளியில விட்டு போறாங்க.
நாங்கெல்லாம் ராணுவ படை, லேடிஸே ராணுவ படை. புரிஞ்சுக்கினியா? அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம்.
அடடா, பொண்ணு பயங்கரமாக பைக் ஓடுதே அப்படின்னு சொல்லி குறுக்க மட்டும் போயிடாதீங்க சார். ஏன்னா அது வந்து பொண்ணு பொண்ணு வந்து பைக் ஓட்டும் போது நம்ம எப்பவுமே குறுக்கையே போகக்கூடாது. ஏன்னா அது எந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அதுக்கே தெரியாது.
புரியுதா? புரியுது. புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க. கரெக்டா இருந்தா புரட்டா, கரெக்டா?
பத்து மாடி வீடு கொண்ட சொத்து சகம் வேண்டாம், பட்டங்களை வாங்கி தரும் பதவியும் வேண்டாம், மாலைகள் இட வேண்டாம், தங்க மகுடமும் தர வேண்டாம்.
தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்தோம். இல்லடா.
நீ கேட்டாலும் யாருமே கொடுக்க போகிறது இல்லை. உங்ககிட்ட காசு இருக்கா? அதுவும் கோடி கணக்கில் காசு இருக்கணும். குறைஞ்சது ஒரு பத்து கோடி இருந்தா அந்த பத்து கோடியை கொடுத்துட்டு வந்து நீ சொன்னதெல்லாம் வாங்கிட்டு போ. மற்றபடி ஃப்ரீயாலாம் எவனும் தரமாட்டான்.
நக்கு செத்த பையன் மூஞ்சி மோரையும் மூஞ்சி மோரையும் பண்ணி போடலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.